Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டைச் சார்ந்த தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான தமிழக மக்களின் உரிமைக்காக போராடக்கூடிய அரசியல்வாதியுமாக இருக்கிற அண்ணன் திரு வேல்முருகன் அண்ணன் அவர்கள் வந்து குவைத்தில் நடக்கப்பட்ட உரிமை குரல் மாநாட்டிற்கு வந்து குவைத் ஏர்போர்ட்டிற்கு வந்த பொழுது அவங்கள வரவேற்பதற்காக அவங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய தலைவர்கள் வந்து சாகுல் மற்றும் தொண்டர்கள், மற்றபடி மரைக்கார் அண்ணன், அவங்களுடைய நண்பர்கள் அனைவர்களும் வந்து அவங்கள குவைத்திலேருந்து வரவேற்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த மாநாடு வந்து நடைபெற்றது. டீச்சர் தஸ்மா சொசைட்டியில் இருக்கப்பட்ட ஹாலில் வச்சு தான் இந்த மாநாடு வந்து நடைபெற்றது. இப்போ அண்ணா அவர்கள் வந்து இந்த குவைத்துக்கு வந்த பொழுதில் வந்து எடுத்திருக்கக்கூடிய அந்த அவங்கள வரவேற்கக்கூடிய அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. உண்மையிலே வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த உறுப்பினர்கள் மற்றும் இதர மக்கள் மற்ற அனைத்து தமிழ் பேசக்கூடிய உணர்வுள்ள மக்கள் வந்து அண்ணனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து ஏர்போர்ட்லேருந்து அழைத்து வரக்கூடிய அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள், அந்த ஹாலில் நடந்தப்பட்ட விஷயம், யார் யார் பேசினது, பரிசு கொடுத்தது, மற்றபடி நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அவங்களுக்கு வந்து நான் வந்து போட்டுட்ருக்கிறேன். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அண்ணனுடைய பேச்சு வந்து அவங்களுடைய வீர பேச்சு வந்து எப்படி இருக்குது, அடுத்த நிகழ்ச்சிகளுடைய விஷயங்கள் என்னங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த யூடியூப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். இப்போ நீங்கள் அண்ணன் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்கள வரவேற்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. கட்சி தொண்டர்கள் அதாவது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஈடுபாட்டோடு இருக்கிறாங்க. இந்த குவைத் மண்ணில் வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து வரவேற்று முதல் டைமுக்கு அவங்க குவைத்துக்கு வராங்க. மிக பிரம்மாண்டமான முறையில் அழகான முறையில் வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் போட வேண்டியது கொஞ்சம் வேலை காரணங்கள் இருந்தனால அந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக நான் வந்து போடுறேன். இருந்தாலும் வந்து அண்ணா அவர்களை வந்து வரவேற்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து நல்ல பிரம்மாண்டமான முறையில் அந்த கட்சி தொண்டர்கள், அந்த கட்சி நிர்வாகிகள், அந்த மக்கள், தமிழ் பேசக்கூடிய அந்த உறவுகள் எல்லாருமே வந்து அழகான முறையில் அவங்கள வரவேற்று அங்கே குவைத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. நடக்கக்கூடிய ப்ரோக்ராம்களுக்கு வந்து அடுத்தடுத்த ப்ரோக்ராமுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் அந்த யூடியூப்பில் வந்து பதிவிடுறேன். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.